1906 உருவான பெந்தேகோஸ்தே கரிஸ்மாட்டிக் இயக்கங்கள் இன்றைக்கு சமூகத்தை, குறிப்பாக கிறிஸ்தவ சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. அது சிறு குழந்தைகளை கூட விட்டு வைப்பதில்லை. சிறு குழந்தைகளின் பிஞ்சு மனதிலே நஞ்சை விதைக்கின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறு வயதிலேயே வேதாகம சத்தியத்தை சிறு வயர்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்கிறதற்காக மனித உணர்ச்சிகளை முன்னிலைப்படுத்தி அதுதான் கடவுளோடு கூட உள்ள அனுபவம் என்கிறதை போல சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவனுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்திலே தள்ளப்படுவது நலமாக இருக்கும் என்று சொல்லி. இந்த வீடியோவை பாருங்கள். ஆராதனை என்கின்ற பெயரிலே ஒரு பொய்யான காரியத்தை சிறு வயதிலிருந்தே நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது நான் உங்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த சிறுவர்களிலே யார் அதிகமாக ஆவியில் நிரம்பினது, யார் அதிகமாக ஆவியில் நிரம்பி இருக்கிறார்கள் என்று கேட்டால் ஒரு பெந்தேகோஸ்தேக்காரன் யாரை சொல்வான் தெரியுமா? இந்த சீன்ல இவர் அதிகமாக ஆவியில் நிறைந்திருக்கிறார் என்று சொல்வார். இந்த சீன்ல வந்து இப்பொழுது இவருக்கு அதிகமான ஆவியின் நிறைதல் கிடைத்து விட்டது என்று சொல்வார். அப்பொழுது பின்னாடி வரிசையில் இருக்கிறவர்கள் கொஞ்சமாக ஆவியில் நிறைந்திருக்கிறார்கள். ஆகவே தான் அவர்கள் அந்த அளவுக்கு துள்ளவில்லை. ஆனால் முன்வரிசையில் இருக்கிற இந்த சிறுவர்கள் பயங்கரமாக ஆவியில் நிறைந்திருக்கிறார்கள் என்கிறது போல பெந்தேகோஸ்தேக்காரன் இடத்துல கேட்டால் சொல்லுவார்கள். உண்மை அதுவா என்று கேட்டால் இல்லை. இவர்கள் இந்த கூட்டத்திலே யாரும் ஆவியிலே நிரம்பவில்லை. ஆவியிலே நிரம்புவதற்கும் இப்படி துள்ளி துள்ளி வேகமாக கைதட்டி ஆராதனா என்று பாடுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு துளி அளவு சம்பந்தம் கூட இல்லை. வேதாகமத்திலே ஒரு ஆதாரம் கூட இதுதான் ஆவியில் நிரம்புதல் என்று சொல்லி காண்பிக்க முடியாது. வேதாகமத்தில் இல்லாத ஒரு காரியத்தை தான் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்களும் கரிஸ்மேட்டிக்காரர்களும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் அவர்கள் தேவனிடத்திலே வருவதற்கு இடம் கொடுங்கள், தடை பண்ணாதீர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் இன்றைக்கு பெந்தேகோஸ்தேக்காரர்கள் அவர்கள் இயேசு கிறிஸ்துவிடத்தை சத்தியத்தின் வழியாக தேவனிடத்திலே சேருவதற்கு தடையாக மனித எமோஷனல், மனித உணர்ச்சிகளை முக்கியப்படுத்தி அவர்களை சிறு வயதிலிருந்தே இப்படி வேகமாக உணர்ச்சி வசப்படுதலுக்கு உள்ளாகின்ற காரியத்தை கொடுத்து இதுதான் ஆவிக்குரிய அனுபவம் என்று சொல்லி நம்ப வைத்திருக்கிறார்கள் சிறு வயதிலிருந்தே. இதன் பாதிப்பு என்ன? அவர்கள் இதுதான் ஆவிக்குரிய அனுபவம், இதுதான் நான் ஆவியின் நிறைவை பெற்ற அனுபவம் என்று சொல்லி சிறு வயதிலிருந்தே தவறாக நம்புகிறார்கள். விளைவு, அதன் பிறகு அவர்கள் சத்தியத்தை அறிய முடிவதில்லை. மாறாக இந்த அனுபவத்துக்குள்ளாக கிடக்கிறார்கள். எவ்வளவு பெரிய துரோகத்தை இந்த சிறுவர்களுக்கு பெந்தேகோஸ்தேக்காரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே பாட்டு பாடுகிறார்கள், ஆராதனை.
ஆராதனை ஆராதனை உம்மை ஆராதனை செய்கிறேன் என்று சொன்னால் அது கடவுளுக்கு ஏற்ற ஆராதனை ஆகிவிடுமா? உதாரணத்திற்கு இயேசு கிறிஸ்து பூமியிலே உருவமாக வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் என்ன செய்கிறார்? நான் உம்மை வணங்குகிறேன், நான் உம்மை வணங்குகிறேன், நான் உம்மை வணங்குகிறேன், நான் உம்மை ஆராதிக்கிறேன் என்று வாயால் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். இன்னொருவர் என்ன செய்கிறார்? அவருடைய கால்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்து பணிந்து கொள்ளுகிறார். இப்போ நான் உம்மை வணங்குகிறேன் வணங்குகிறேன் என்று சொல்லிக் கொள்வதனால் அவர் உண்மையிலே வணங்குகிறவராக மாறிவிட்டாரா? இல்லை உண்மையிலே அந்த செயலை செய்த நபர் உண்மையிலே அங்கே வணங்கினாரா? அதை போலதான் இன்றைக்கு கிறிஸ்தவம் உள்ளது. ஆராதிக்கிறேன், ஆராதனை ஆராதனை என்று சொல்லி பாடல்களில் ஆராதனை என்கின்ற வார்த்தை வருகிறதே தவிர இவர்களுக்கு ஆராதனை என்றால் என்னவென்றே தெரியவில்லை. ஆகவே கடவுளை இவர்கள் ஆராதனை செய்யவில்லை. அந்த பாடல்களை ஆராதனை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி விட்டதால் நாங்கள் கடவுளை ஆராதித்து விட்டோம் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே ஆராதனை என்ன? தேவன் விரும்புகிற ஆராதனை என்ன? உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியவுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான் ஆராதனை. ஆராதிக்கிறேன் ஆராதிக்கிறேன் என்று சொல்லி காட்டுவதல்ல ஆராதனை. உங்கள் சரீரங்களை ஆண்டவருக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுப்பது. ஆண்டவரே, நான் உமக்கு அடிமை, என்னுடைய விருப்பங்கள் இச்சைகள் எல்லாம் சிலுவையில் அறைந்து விட்டேன், வாழ்வது இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார் என்று சொல்லி அப்படி ஒப்பு கொடுத்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கை முறை அதுதான் ஆராதனை. அது இன்றைக்கு பெந்தேகோஸ்தேக்காரர்களிடத்தில் இருக்கிறதா? இல்லை. அவர்கள் வந்து ட்ரம்ஸ் அடிச்சு அல்லது என்றால் இசையை மீட்டி ஹை டெம்போவிலே, உச்சபட்ச டெம்போவிலே வேகமாக கைதட்டி பாடி ஆராதித்து விட்டோம். அந்த பாடல்ல ஆராதனை என்கின்ற வார்த்தை வர வேண்டும், இல்லை என்றால் அபிஷேகம் என்கின்ற வார்த்தை வர வேண்டும். அப்படி என்றால் ஆராதித்து விட்டோம், அபிஷேகம் இறங்கி விட்டது என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார். நீங்கள் கடவுளை ஆராதிக்கிறீர்களா? இல்லை ஆராதனை ஆராதனை என்று சொல்லுகிறீர்களா? அல்லது பாடுகிறீர்களா? ஆராதனை ஆராதனை என்று சொல்லி பாடினால் அது ஆராதனை ஆகிவிட்டது என்று நீங்களாக கற்பனை செய்து கொண்டிருக்கிறீர்களா? அப்படி கற்பனை செய்யும் அளவிற்கு இந்த பெந்தேகோஸ்தே என்கின்ற இயக்கங்கள் உங்கள் மனதை ஏமாற்றி விட்டார்களா? சிறு பிள்ளைகள் மனதிலே நஞ்சை விதைத்து விட்டார்கள். அவர்கள் இப்படி சின்ன வயதிலே குதித்து குதித்து பாடிவிட்டு தங்கள் பரிசுத்தாவின் நிறைவை பெற்றதாக அவர்களாகவே எண்ணிக்கொள்ளுகிறார்கள். அவர்கள் தங்கள் கடவுளை ஆராதித்து விட்டது, ஆவியோடு உண்மையோடு ஆராதித்து விட்டதாக அவர்களை எண்ணிக்கொள்ளுகிறார்கள். இப்படி வேகமாக கைதட்டி பாடுவது ஆவியின் நிறைவும் அல்ல, அது ஆராதனையும் அல்ல. மட்டுமல்ல, அதனால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. என்ன, ஒரு வேகமாக கைதட்டி போடுதல் உடல் உற்சாகம் அடையும், பரவச ஏற்படும், அவ்வளவுதான். அதற்கும் கடவுளுடைய செயல்பாடுக்கும் ஒரு துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை.
அதனால் சபைக்கு வருகிற மக்களுக்கு ஒரு துளி அளவு கூட பிரயோஜனமும் இல்லை. ஏன்? ஏனென்றால் நாம் வேகமாக பாட்டு பாடும்போது அது என்ன பாடுகிறோம் என்று மக்களுக்கு புரிவதில்லை. ஏன் பாடுகிற நமக்கே புரிவதில்லை. அந்த இடத்திலே நம்முடைய எண்ணம் என்ன? நாம் வேகமாக கைதட்டி என்று சொல்லி பரவச அனுபவம் அடைய வேண்டும், ஏதோ ஒரு உள்ள ஒரு அனுபவம் கிடைக்க வேண்டும் என்கிறதா அந்த இடத்துல நோக்கமே தவிர, அந்த பாடலுக்கு அர்த்தம் என்ன, அந்த பாடலுடைய வரி எதை சொல்லுகிறது, கடவுளிடத்திலே நான் எதை பேசுகிறேன், எந்த கருத்தை நான் பாட்டாக பாடுகிறேன் என்கிறது எதுவுமே அங்கே முக்கியத்துவம் பெறாமல் போய்விடுகிறது. ஆகவே அர்த்தமற்ற பாடல்கள் ஆராதனை பாடல்கள் என்கின்ற வடிவத்திலே காணப்படுகிறது. வேதாகமம் சொல்லுகிறது, கர்த்தரை இருதயத்தில் பக்தியுடன் பாடி, இதில் வந்து இருதயத்துக்குள்ளாக பாடுங்கள். மக்கள் கேட்கும் போது, மக்களுக்கு கேட்கும் போது புரியத்தக்க விதத்திலே பாட வேண்டும், அதற்கேற்ற விதத்திலே அந்த தாளங்கள் இருக்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு மெதுவாக பாடினால் ஆவி வல்லமை பெற்றதாக உணர மாட்டார்கள். வேகமாக கைதட்டினால்தான் ஆவி இறங்கியதாக, அபிஷேகம் பெற்றதாக உணர்கிறார்கள். ஆகவே பாடல் அர்த்தம் புரிகிறதோ புரியவில்லையோ, அது அர்த்தமுள்ள பாடல அர்த்தம் இல்லாத பாடல எல்லா தேவையில்லை. நாங்கள் எந்த ஒரு பாடல் ஆராதனை என்கின்ற ஒரு வார்த்தை ஒரு பாடல்ல இருக்கிறதா, அந்த பாடலை நாங்கள் வேகமாக பாடுவோம். எங்களுக்கு அதனால் சரீரத்தில் ஒரு உற்சாகம் பிறக்கும். அதை நாங்கள் பரவச அனுபவமாக எண்ணி, அது கடவுளுடைய அனுபவமாக எண்ணி நாங்கள் அந்த பொய்யை நம்பி வாழ்வோம் என்கின்ற அந்த மிதப்பிலே இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து பெற்றோர்களை, நீங்கள் கெட்டு போனீர்கள், பெந்தேகோஸ்தேக்காரர்களே கெட்டு போய்விட்டீர்கள். பெந்தேகோஸ்தே கூட்டங்களுக்கு சென்று உங்கள் பிள்ளைகளை ஏன் கெடுக்கிறீர்கள்? உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீர்கள் சிறு வயதிலிருந்து? தயவு செய்து சத்தியத்தை கற்பிக்க வழிபாருங்கள். சிறு வயதிலிருந்து இந்த மூடப்பழக்க வழக்கங்களுக்கு மனிதர்களுடைய செயற்கைத்தனமான காரியங்களை புகுத்தி ஒரு உணர்ச்சியை தூண்டிவிட்டு, இதுதான் பரவச அனுபவம், இதுதான் கடவுளுடைய அனுபவம், இதுதான் கடவுளுடைய செயல்பாடு, கடவுளுடைய என்கவுண்டர், கடவுளுடைய அபிஷேகம் அல்லது ஆவியின் நிறைவு, இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி ஏமாற்றுவதை நிறுத்துங்கள். சத்தியத்தை சொல்லிக் கொடுங்கள். சத்தியத்தின் வழியாக இயேசு கிறிஸ்துவை அவர்கள் விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளாக வருகிறார். அதான் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நீங்களும் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியால் முத்திரை போடப்பட்டீர்கள். இப்போ ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் கேட்க வேண்டும், அதை அவர்கள் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது பரிசுத்தாவி உள்ளே வருவார். சத்தியத்தை விசுவாசிக்கிற ஒரு காரியம் இருக்கிறது அல்லவா, அதுதான் விசுவாசிக்கும் போது மட்டுமே பரிசுத்தாவியானவர் உள்ளே வருகிறார். அப்ப அந்த பரிசுத்தாவியானவர் வந்து வாழ்க்கையை மாற்றுகிறார், சாட்சியாக வாழ வைக்கிறார். அவர் போதிக்கிறார், கண்டிக்கிறார், திருத்துகிறார், நடத்துகிறார், பாதுகாக்கிறார், கூட இருக்கிறார். அப்படி போதிக்கும் போது, நடத்தும் போது அவர் பேச்சை கேட்டு நாம் நடக்கிறோம் அல்லவா, நடக்கிற அந்த செயல்தான் ஆவியின் நிறைவு. இதைத்தான் எபேசியர் புத்தகத்திலே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார்.
நீங்கள் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்கள்னாலும் ஞான பாட்டுகள்னாலும் கீர்த்தனைகள்னாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள், கர்த்தரை இருதயத்திலே பாடி. அப்போ ஆவியினால் நிறையும் போது, அதாவது நமக்குள்ளாக வருகின்ற ஆவியானவர், விசுவாசத்தினால் நமக்குள்ளாக இருக்கின்ற ஆவியானவர் நம்மை வழிநடத்தும் போது நாம் புத்தி சொல்லுகிறோம், மற்றவர்களையும் வழி நடத்துகிறோம். அதை தொடர்ந்து மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிதலோடு வாழ வேண்டும், கணவன் மனைவி மீது அன்பாக வாழ வேண்டும், பெற்றோருக்கு பிள்ளைகள் சாட்சியாக வாழ வேண்டும், பெற்றோர்கள் மாதிரியாக வாழ வேண்டும், எஜமான்கள் நல்ல எஜமான்களாக காணப்பட வேண்டும், வேலையாட்கள் சரியாக ஊழியம் செய்ய வேண்டும். அப்போ இப்படி வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுகிறது அல்லவா? இதுதான் ஆவியின் நிறைவு பெற்றதின் அடையாளம். மற்றபடி குதிப்பது இதெல்லாம் ஆவியின் நிறைவு அல்ல. வேதாகமம் அதைத்தான் சொல்லுகிறது. வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து பாடி, கர்த்தரை இருதயத்திலே பக்தியுடன் பாடி, சங்கீதங்கள்னால் ஞானப்பாட்டுகள்னால் கீர்த்தனைகள்னால் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லுங்கள். அது தொடர்ந்து பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், பெற்றோர்கள் கோபம் இல்லாமல் பிள்ளைகளை நடத்துங்கள், கர்த்தருக்கேற்ற சிக்ஷையில வளர்க்க வேண்டும், மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், கணவன் மனைவி மேல் அன்பு காட்ட வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது அல்லவா? இந்த வாழ்க்கை முறை இதைத்தான் வேதாகமம் ஆவியின் நிறைவு பெற்ற மனிதனுடைய செயல்பாடுகளாக சொல்லுகிறது. ஆனால் இந்த 1906 வந்த பெந்தேகோஸ்தே மார்க்கம் மக்களை ஆவியின் நிறைவு என்று சொன்னால் மற்றவர்கள் மத்தியிலே உங்கள் சாட்சியான வாழ்க்கை அல்ல. இதுதான் இங்கே கூடி வரும்போது ஹோஜா ராரா சந்தரவா சுந்தர வாய்க்கு வந்ததை உளறுவதும் என்பதும் ஆராதனா, இப்படி விகற்பமாக நடந்து கொள்வதும் குதிப்பதும் உரள்வதும் நடனமாடுவதும் இதுதான் ஆவியின் நிறைவு என்று சொல்லி கற்பித்து தந்திருக்கிறார். இது எல்லாம் முட்டாள்தனமானது, வேதத்துக்கு எதிரானது. தயவு செய்து புறக்கணியுங்கள். உங்கள் சின்ன பிள்ளைகளாகலும் கெட்டு போக விடாதீர்கள்.